இந்த சிதம்பர ரகசியம் என்னதான் அப்படின்றது தெரிஞ்சுக்கிறதுக்காக பல பேர் ஆவலோட இருக்காங்க. சிதம்பர ரகசியம் அப்படின்றது என்னதான் சார்? அணுவுக்கும் அங்க இருக்கக்கூடிய நடராஜருக்கும் கனெக்ஷன் இருக்குன்ற மாதிரி சொல்றாங்க. ஸோ அது எந்த அளவுக்கு உண்மை?
திருச்சிற்றம்பலம். திருச்சிற்றம்பலம் தான் அது. சிதம்பர ரகசியம்னு கேட்டீங்கல்ல, திருச்சிற்றம்பலம்னு பேர். சித்தம்பலம்னாமா வரலாறுகள் நிறைய மறைச்சிட்டாங்க. சித்தர்களுடைய அம்பலம் சிற்றம்பலமாக மாறி சிதம்பரமாக மாறி ஆரியர்களால் ஆகாய சேத்திரம்னு மாறி ஆகாய சேத்திரத்தில் அந்த நடராஜ பகவானுடைய காலில் தான் அவ்வளவு காஸ்மிக் ரேயும் கூடுது குறையுது.
ஆமா சார்.
அந்த இடத்த தான் குலதெய்வம் நடுக்கல் வச்சு குலதெய்வம் கும்பிட்ட காலம் அது. அதெல்லாம் இன்றைக்கி நடுக்கல்லாம் எடுத்துட்டாங்க. ஆதிகள் குலதெய்வம், நந்தனாருக்கு குலதெய்வம் அது. ஏமா ஒரு தாழ்த்தப்பட்ட இனத்தில்னு ஒருத்தன் பிறந்தாங்கிறான். அவன் ஏமா ஒரு ஐயர்கிட்ட போய் ஐயா நான் நடராஜர்கிட்ட போகணும் நடராஜர் போகணுங்கிறான். அவன் ஏமா அவனை உதைக்கணும்? உங்களுக்கு ஆரம்ப காலத்தில் வந்து சித்தர்களே எல்லா சித்தர்களும் அங்கே போய் சேருவாங்க. என்னன்னு கேட்டிங்கன்னா நடுநாடுன்னு பேர். அதான் நடுநாடுன்னா இன்னைக்குள்ள கடலூர், நார்த்தார்காடு, சவுத்தார்காடு மாவட்டங்கிற மாதிரிங்க. இதுக்கு பேர் அந்த காலத்தில் நடுநாடு. அதற்கும் கீழே சொர்க்க சோழ நாடு, அதுக்கு மேலே பாண்டிய நாடு, அதுக்கு தெற்க நாஞ்சில் நாடு. நம்ம ஒவ்வொரு நாடாக தான் வச்சுருந்தோம். இப்போ நம்ம இருக்கிறது தான் தொண்டை நாடு. ஒரு தெலுங்குலேருந்து இங்கே வந்து தமிழ் வார்த்தைகள் எனக்கு இல்லை. தமிழ்லேருந்து தெலுங்குல 1000 வார்த்தைகள் இருக்குது. கன்னடத்தில் 1000 வார்த்தைகள் இருக்குது. மலையாளம் சொல்லவே வேண்டியதில்லை. 80% இன்றைக்கும் தமிழ் வார்த்தைகள் தான். அங்கே தான் அம்பலம் இருக்குது. மலையாளத்தில் தான் அம்பலம் இருக்குது.
கோவில் அம்பலம்.
கோவிலுக்கு அம்பலம்.
அம்பலம் போய் அம்பலத்துக்கு போய் யான் அம்பலம் போய் அங்கே வழிபாடு இருக்குது. வழிபாடுங்கிறது சுத்த தமிழ். ஆனால் அங்கே மலையாளத்தில் தான் இருக்குது. ஆக தமிழினுடைய எச்சம் வந்து மலையாளத்தில் இருக்குது. சேர மன்னர்கள்ட்ட தான் இருக்குது. தில்லை வனத்தில் அந்த தில்லையினுடைய அந்த மரத்தில் பால் வடியும். அந்த தில்லையில பால் வடிஞ்சு அந்த பால் இலைகள்லாம் கீழே மக்கி அந்த தண்ணியில் போய் ஊறி அந்த நீர்நிலைகளில் வந்து வைரஸ் பாக்டீரியா நோய் இருக்காது. தோல் வியாதி குஷ்டரோகம் அந்த காலத்தில் கூட. குஷ்டரோகம் நீங்கணும்னா தில்லையம்பதி போ. தில்லைக்கு உள்ள ஒரு பெரிய மாபெரும் மருந்து உலகம். சித்தம்பலம் கோயிலேருந்து தான் படி எடுத்துகிட்டு போய் தான் இவ்வளவு கோயில்கள் இருக்குது. இன்றைக்கி தேவார பாடலில் வந்து 274 தலங்கள் இருக்குது. அதை தாண்டி 1000 1000 sivan கோயில்கள் இருக்குது. 108 திவ்ய தேசம் இருக்குது பெருமாளை வழிபடுறதுல. அது இல்லாமல் இப்போ பாடல் பெற்ற இல்லாத பெருமாள் தலங்கள் 1000 இருக்குது. இதெல்லாம் வந்து ஆகம வழிபாடு, தமிழ் ஆகம ஆகமங்கிறாங்க பாருங்கள். அதுக்கு மூலம் வந்து சித்தம்பலம். சிவனையே நினச்சி வழிபட்டுக்கிட்டு கல்யாணம் பண்ணாமல் இருந்தனால அவங்க பேர் அவங்களுக்கெல்லாம் பண்டாரம். பண்டமும் ஆரம் வைத்தோம்னா பண்டாரம்னு ஒரு கேவலமான சுயநலை கொண்டு போய் ஆரிய நாகரிகம் வந்தோம்னா பண்டாரம் போயிட்டான், அம்பலக்காரன் போயிட்டான், பண்டமும் ஆரமும் வைத்தோம் போயிட்டான். பூசாரியாக இருந்தவன் தாழ்த்தப்பட்டவனா கீழே சேரிக்கு போயிட்டான். பூசாரிகள் வந்து பறையர்கள். பறையர்கள் வந்து அறிவித்தவர்கள், அறிவிப்பர். எதுவும் சொன்னால் அவங்க அறிவிப்பாங்க.
இந்த காஸ்மிக் வேவ்ன்றத நம்ம சயின்டிஃபிக் ரீதியா ஒரு பக்கம் இருந்தாலுமே, அந்த இடத்த மையப்பகுதி நேரிட்ட கோட்ல நெறைய கோவில்கள், அதே sivan கோவில் இருக்குன்னு சொல்றாங்க.
நீங்கள் இந்த நேர் கோடு பிடிங்க, 4 கோயில் வரதெல்லாம் உங்களுக்குன்னு சொல்லி எந்த பக்கம் இருந்து கோடு பிடிச்சிங்கனாலும் அம்மா 360 டிகிரி. அதில் நீங்கள் ஏன் திசை பார்க்குறீங்க? திசை உங்களை யார் பார்க்க சொன்னால் இறைவன் படைச்சது 360 டிகிரி.
ஆனா அதுதான் பாயிண்ட்ன்றாங்க.
நம்ம சென்டர் யாருக்கு சென்டரு? யாருக்கு சென்டரு?
பூமியோட மையப்பகுதின்னு சொல்றாங்களே சார்.
பூமிக்கு மையப்பகுதி எங்கம்மா இருக்கும்? அதே உருண்டை.
அவரு அதுதான், அதனால சிதம்பரம் ரகசியம்லாம் சொல்றாங்க.
உருண்டைக்கு ஏதுமா மையம்? அம்மா உருண்டைக்கு மையம் பாதாளத்தில் இருக்குது. அது 10,000 மீட்டருக்கு கீழே இருக்குது. அது அனலில் இருக்குது. அதனால தான் அண்ணாமலையை வந்து அனலாக நிற்கிறாருங்கிறோம்ல, அனலான அண்ணாமலைங்கிறோம்ல.
ஜோதி
நேயர்கள் அனைவருக்கும் வணக்கம். இன்னைக்கு நம்ம இடையே இணைஞ்சிருக்கிறவங்க பேராசிரியர் முதுமுனைவர் திரு ராமச்சந்திரன் அவர்கள். வணக்கம் சார்.
வணக்கம்.
வணக்கம் சார்.
வணக்கம்.
நீங்க நிறைய சயின்டிபிக்கா நிறைய விஷயம் சொல்லிட்டு இருக்கிறீங்க. அதே போல எல்லாருக்குமே எல்லா காலகட்டத்திலயும் இருக்கக்கூடிய ஒரு பெரிய ரகசியம் அப்படின்னு சொல்லக்கூடியது சிதம்பர ரகசியம். இந்த சிதம்பர ரகசியம் என்னதான் அப்படின்றத தெரிஞ்சுக்கிறதுக்காக பல பேர் ஆவலோட இருக்கிறாங்க. அது முக்கியமா அங்க இருக்கக்கூடிய ஈஸ்வரர் லிங்கம் வந்து பாத்தீங்கன்னா பஞ்சபூதங்கள்ல ஒரு பூதமா இருக்கக்கூடிய, அதாவது ஆகாச லிங்கமா இருக்கக்கூடியவர். அந்த சிதம்பர ரகசியம் அப்படின்றது என்னதான் சார்? அணுவுக்கும் அங்க இருக்கக்கூடிய நடராஜருக்கும் கனெக்ஷன் இருக்குன்ற மாதிரி சொல்றாங்க. சோ அது எந்த அளவுக்கு உண்மை?
திருச்சிற்றம்பலம். திருச்சிற்றம்பலம் தான் அது. சிதம்பர ரகசியம்னு கேட்டீங்கல்ல, திருச்சிற்றம்பலம்னு பேர். சிற்றம்பலம்.
சிற்றம்பலம்
சித்தம்பலம்னாமா வரலாறுகள் நிறையா மறைச்சிட்டாங்க. அந்த கோயிலினுடைய உண்மை ரூபம் தெரியல. நாளடைவில் வந்து லிங்க வழிபாடு வருது, அப்புறம் natarajar வழிபாடு வருது. அதற்கு முன்னாடி வந்து எல்லா சித்தர்களுக்கும் மூலமான ஒரு கோயில் தான் அது. கோயில்னாமா அதுக்கு பேர், அந்த ஊருக்கு தான் பேர் கோயில்னு பேர். சிதம்பரத்துக்கு ஒரிஜினல் ஆதிகால பெயர் வந்து கோயில். மற்ற ஊர்கள்லாம் அம்பலம்னு தான் பேர். அம்பலம் தான் மற்ற ஊர்கள்லாம் அம்பலம் தான். அப்போ சித்தர்களுடைய அம்பலம் என்னவாகுது?
அம்பலம்ன்றது நமக்கு சார், நமக்கு அம்பலம்ன்ற ஒரு சொல் இல்ல சார்.
இருக்கே.
அம்மா சித்தர்களுடைய அம்பலம்
ஆதி தமிழர்
ஆதி தமிழர்கள்
தான் சித்தம்பலம் தான் சிதம்பரமாக மாறுது.
சிற்றம்பலம்,
சிற்றம்பலம்ங்கிறாங்க இல்லைங்களா? சிற்ற அம்பலம் இல்லை, சித்தர்களுடைய அம்பலம்.
திருச்சிற்றம்.
அம்பலம்.
சித்தர் அம்பலம், சித்தர்களுடைய அம்பலம் சிற்றம்பலமாக மாறி சிதம்பரமாக மாறி, அது பின்னால் ஆகாய சேத்திரம்னு ஆரியர்களால் ஆகாய சேத்திரம்னு மாறி, ஆகாய சேத்திரத்தில் அந்த நடராஜ பகவானுடைய காலில் தான் அவ்வளவு காஸ்மிக் ரேயும் கூடுது குறையுது.
ஆமா சார்.
அந்த காலத்தில் அதை வந்து அந்த இடத்த தான் குலதெய்வம் நடுக்கல் வச்சு குலதெய்வம் கும்பிட்ட காலம் அது. அதெல்லாம் இன்றைக்கி நடுக்கல்லாம் எடுத்துட்டாங்க. ஆதிகள் அம்மா, ஆதிகள் குலதெய்வம், நந்தனாருக்கு குலதெய்வம் அது. ஏம்மா ஒரு தாழ்த்தப்பட்ட இனத்தில்னு ஒருத்தன் பிறந்தாங்கிறான். அவன் ஏமா ஒரு ஐயர்கிட்ட போய் ஐயா நான் நடராஜர்கிட்ட போகணும் நடராஜர் போகணுங்கிறான். அவன் ஏமா அவனை உதைக்கணும்?
ம்.
ஏன்னா நந்தனாருடைய மூல கோயில் அது. நந்தனார் ஏமா நான் சிதம்பரம் போகணும் சிதம்பரம் போகணும்னு கத்துறான், சித்தம்பலம் போகணும் சித்தம்பலம் போகணும்னு கத்துறான். நந்தனார் வந்து சித்தம்பலம் போகணும் சாமி, சித்தம்பலம் போகணும் சாமி, எனக்கு விடை கொடுங்க, என்னை வதைக்காதீங்க சாமி, கண்ணிலே இருக்கார் சாமி அப்படின்னு சித்தம்பலத்து மேலே உள்ள வெறியில் அந்த நந்தனாருங்கிறவனு ஒரு துறவியாக இருக்கான், கல்யாணம் பண்ணிக்கல. எந்த நேரமும் சித்தம்பலம் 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 சிற்றம்பலம்னு கிடக்குறான். அந்த சித்தம்பலம் சித்தம்பலம் சித்தம்பலம்னு சொன்னான் பாருங்க, அந்த நந்தனார் சொன்னதான் அந்த ரகசியம்.
அப்போ அந்த சித்தம்பலம் என்னாச்சு? காலப்போக்கில் என்னாச்சு சித்தம்பலம்? சித்தம்பலம் வந்து பின்னால் அது வந்து கோவில். கோவில்னா கோ என்றால் அரசன், இல்லம்னா இல்லம்.
ம்.
கடவுளும் இல்லைன்னு வச்சுக்கோங்க. கடவுளுடைய இல்லம்னு வச்சுக்கிட்டா கூட கடவுள் இல்லம்னு வந்து உங்களுக்கு ஆரம்ப காலத்தில் வந்து சித்தர்களே எல்லா சித்தர்களும் அங்கே போய் சேருவாங்க. என்னன்னு கேட்டிங்கன்னா நடுநாடுன்னு பேர். அதான் நடுநாடுன்னா இன்னைக்குள்ள கடலூர், நார்த்தார்காடு, சவுத்தார்காடு மாவட்டங்கிற மாதிரிங்க. இதுக்கு பேர் அந்த காலத்தில் நடுநாடு. அதற்கும் கீழே சொர்க்க சோழ நாடு, அதுக்கு மேலே பாண்டிய நாடு, அதுக்கு தெற்க நாஞ்சில் நாடு. நம்ம ஒவ்வொரு நாடாக தான் வச்சுருந்தோம். இப்போ நம்ம இருக்கிறது தான் தொண்டை நாடு. தொண்டை நாடு.
சேர நாடு தானே சார்?
சேர நாடுங்கிறது மலையாளம்னு போயிடுச்சு.
ஓகே.
அதுதான் சேரர்கள் நம்முடைய மூன்று வேந்தர்கள் இருந்தாங்க, மூவேந்தர்கள் இருந்தாங்க.
ம்.
சோழர்கள், பாண்டியர்கள், சேரர்கள். சேர நாடு பின்னால் மலையாளம்னு தழுவி போயிடுச்சு. சோழர்கள் பல்லவர்கள் காலங்கள்லாம் ராஷ்டிரகூடர்கள், சாளுக்கியர்கள்ங்கிற காலத்தில் போய் அவர்கள் தெலுங்கு கன்னடமாக பிரிஞ்சிருச்சு. வெவ்வேறு மொழிகளாக போனாலும் அதனுடைய மூலம் வந்து எவ்வளவு தான் மறைத்தாலும் வந்து தமிழுக்குள்ளே தான் இருக்கும். அதை நியாயமான முறையில் எல்லாரும் ஏன் அப்படி சொல்கிறாங்க தமிழ் தமிழ்னு ஒரு ஆத்திரப்படலாம். மூலம் தமிழாக இருக்குது. எது எடுத்தீங்கனாலும் நான் வந்து ஒரு தெலுங்குலேருந்து இங்கே வந்து தமிழ் வார்த்தைகள் எனக்கு இல்லை. ஆனால் தமிழ்லேருந்து தெலுங்குல 1000 வார்த்தைகள் இருக்குது. கன்னடத்தில் 1000 வார்த்தைகள் இருக்குது. மலையாளம் சொல்லவே வேண்டியதில்லை. 80% இன்றைக்கும் தமிழ் வார்த்தைகள் தான். அங்கே தான் அம்பலம் இருக்குது.
ஆமா, ஆமா.
ம்.
மலையாளத்தில் தான் அம்பலம் இருக்குது.
கோவில் அம்பலம்.
கோவிலுக்கு அம்பலம் சொல்லுவாங்க.
அம்பலம் போய் அம்பலத்துக்கு போய் யான் அம்பலம் போய் நான் வழிபாடு பண்ணுவேன். அங்கே வழிபாடு இருக்குது. வழிபாடுங்கிறது சுத்த தமிழ். ஆனால் அங்கே மலையாளத்தில் தான் இருக்குது. அம்பலம் மலையாளத்தில் தான் இருக்குது. ஆக தமிழினுடைய எச்சம் வந்து மலையாளத்தில் இருக்குது, சேர மன்னர்கள்ட்ட தான் இருக்குது. அதனால தான் சிலப்பதிகாரமே பிரமாதமாக சிலப்பதிகாரம் மாதிரி அருமையாக வந்து ஒரு தமிழை கையேந்திருக்க முடியாது. அவ்வளோ சிறப்பாக வந்து அந்த சிலப்பதிகார பாடல்கள் இருக்கும். சேரர்கள் சுத்த தமிழ். சேரர்களுடைய அதுதான் மலையாளமாக மாறி போச்சு. வரலாறு போயிடுச்சு, நம்ம ஒன்றும் செய்ய முடியாது. சித்தம்பலத்துக்கு நம்ம வந்து சித்தருடைய அம்பலம் தான். சித்தர்கள் வந்து அந்த காடு என்னன்னுங்கன்னா ஒரு காலம் தில்லை வனமாக இருந்தது. அந்த தில்லை வனத்தில் வந்து வந்து எப்பயுமே தாமரை தடாகமாக தான் இருக்கும். அந்த தில்லை எம்பதி புறா எல்லாமே தடாகம், நிறைய குளங்கள் இருந்த இடம். அதில் தான் இன்றைக்கி வந்து அது தீர்த்தம்லாம் மாற்றி இன்றைக்கி வந்து அந்த தீர்த்தம் இந்த தீர்த்தம்லாம் உங்களுக்கு ஆரிய நாகரிகத்துக்கும் பிராமணர்களோட நாகரிகம் வந்து உள்ளே வந்திருந்தா கூட அதனுடைய தீர்த்தங்கள் அந்த காலத்தை சுற்றிலும் அந்த தீர்த்தங்கள் வந்து எல்லாம் நோயை நீக்கிக்கிறது. தில்லைங்கிறது ஒரு மரம். தில்லை அம்பதின்னு சொல்கிறோம் இல்லைங்களா, தில்லை மரம், தில்லை வனம் தான் அது. தில்லை வனத்தில் அந்த தில்லையினுடைய பால், அந்த அந்த மரத்தில் பால் வடியும். அந்த தில்லையில பால் வடிஞ்சு அந்த பால் இலைகள்லாம் கீழே மக்கி அந்த தண்ணியில் போய் ஊறி அந்த நீர்நிலைகளில் வந்து வைரல் நோய், வைரஸ் பாக்டீரியா நோய் இருக்காது. தோல் வியாதி, குஷ்டரோகம் அந்த காலத்தில் கூட. குஷ்டரோகம் நீங்கணும்னா தில்லையம்பதி போ.
குஷ்டரோகம் நீங்கும், தோல் சரும நோய் நீங்கணுமா தில்லையம்பதியில் போய் குளி. அந்த காலத்து வரலாறு தில்லையம்பதிக்கு தான். தில்லைக்கு உள்ள ஒரு பெரிய மாபெரும் மருந்து உலகம் அது. சித்தர்கள்லாம் என்னம்மா மருந்து வச்சுக்கிட்டு தானே, மருந்து தானே அவங்க கைவசமே. அப்போ பல சித்தர்கள் வந்து அங்கே நோய் நொடி நீங்கி அங்கே இருக்கிறதுக்காக தில்லையில் வந்து தடாகத்தில் குளிச்சுட்டு தில்லையில் சுவாமியை சிவனை வழிபட்டு போவாங்க. அதுதான் அன்னைக்கு வந்த ஒரு பெரிய வரலாறு. அதுக்கு வந்து சித்தம்பலம்னு தான் பேர். சரி, இப்போ சித்தம்பலம் சித்தம்பலம் சித்தம்பலம்னு இருந்தது. பின்னாளில் வந்து இந்த கோயிலுங்கிற வார்த்தை திணிக்கப்படுது. அப்புறம் கோயில்கள் கோயில் எங்கெல்லாம் கோயில் கோயில் என்னென்னா சித்தம்பலம் மாதிரி அதை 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 ஒரு படிவம் எடுத்து அங்கே என் ஊர்லேயும் கோயில் கட்டணும் அப்படின்னு சித்தம்பலம் தான் ஆரம்பத்தில் கோயில் ஆகமங்கள், தமிழ் ஆகமங்களுக்கு மூலம் சித்தம்பலம் தான் மூலம். அங்கேருந்து படி எடுக்கிறது, அந்த படி என்ன காப்பி பண்ணுறது. இன்றைக்கி காப்பி பண்ணுறோம்ல கம்ப்யூட்டரில், அது மாதிரி அந்த காப்பி எடுத்துகிட்டு போய் அந்தந்த ஊர்லேயும் கோயில் கட்டுறது. அந்த கோயில் கட்டுறதுக்கு மூலாதாரம் வந்து சித்தம்பலம். சித்தம்பலம் கோயிலேருந்து தான் படி எடுத்துகிட்டு போய் தான் இவ்வளவு கோயில்கள் இருக்குது இன்றைக்கி. இன்றைக்கி தேவார பாடலில் வந்து 274 தலங்கள் இருக்குது. அதை தாண்டி ஆயிரம் ஆயிரம் sivan கோயில்கள் இருக்குது. 108 திவ்ய தேசம் இருக்குது பெருமாளை வழிபடுறதுல. அது இல்லாமல் இப்போ பாடல் பெற்ற இல்லாத பெருமாள் தலங்கள் 1000 இருக்குது. இதெல்லாம் வந்து ஆகம வழிபாடு, தமிழ் ஆகம ஆகமங்கிறாங்க பாருங்கள். அதுக்கு மூலம் வந்து சித்தம்பலம். சித்தம்பலம் அதனால தான் சித்தம்பலம்ங்கிறது. அப்புறம் திருப்பியெல்லாம் கோயில்னு கட்டுங்க கோயில்னு கட்டுங்கன்னொன்னே நம்ம ஊர் அம்பலம் போயிடுது. நம்ம ஊரில் அப்போ மாரியம்மன் கோயிலாக அம்பலத்துக்கு போகலாம், அம்பலத்தில் போய் ஆத்தாவை கும்பிடலாம் தான் வரும். சிம்மனை கும்பிடலாம், ஆத்தா அம்பலத்துக்கு போகலாம். குலதெய்வத்துக்கு குலதெய்வம் கோயில் கிடையாது, குலதெய்வம் அம்பலத்துக்கு போகலான்னு மொட்டையாக தான் வரும். பெரியாண்டவர் கோயிலுக்கு போகலாம், பெரியாண்டவருக்கு தான் சொல்லுவோம். பெரியாண்டவர் கோயில். இந்த கோயில் கோயில்னு வந்தது இந்த ஒரு 3000 ஆண்டுகளுக்குள்ள அந்த கோயில் திணிக்கப்படுது. அப்புறம் தேவார பாடல் வந்த அப்புறமா திரு திருன்னு சேர்த்துக்கிறாங்க, திருக்கோயில்கள்னு வருது. திருங்கிறது மங்களகரமானதுன்னு அர்த்தம். ஆக தேவார பாடல் பெற்ற தலங்களுக்கெல்லாம் பேர் திரு திருன்னு போகிறோம். வைணவத்தில் மங்களாசாசனமாங்க. எப்பயுமே வைணவரும் சைவர்களும் ஒரே வார்த்தை யூஸ் பண்ண மாட்டாங்க. அவர் வந்து தேவார பாடல்கள்னாங்கன்னா அவங்க மங்களாசாசனம் பாடல்கள்பாங்க.
ம்.
அப்புறம் அவங்க அவங்க வார்த்தைக்கு இவங்க பேச மாட்டாங்க. அவர்கள் பாடல்கள்பாங்க, இவங்க பாசுரம்பாங்க. ஆக ஒருத்தரை ஒருத்தர் விட்டு கொடுக்க மாட்டாங்க வைணவம் சைவமும். அது ரெண்டும் எலியும் பூனை மாதிரி தான் இருக்கும். அப்படி வந்ததில் வார்த்தை ஜாலங்கள்லாம் மாறி போச்சு. கோயில்கள் வந்து என்னுடைய அம்பலங்கள்லாம் கோயிலாக மாறிடுச்சு. என்னுடைய அம்பலம் வந்து அம்பலமாக இருந்ததே அம்பலத்தை பார்த்து கொண்டவன் அம்பலக்காரன். அம்பலக்காரங்க பின்னாளில் வந்து முத்தரையர்னு வர்றாங்க, முத்துராஜான்னு வர்றாங்க, வளையர்னு வர்றாங்க, காவல்காரன் வர்றாங்க. அம்பலத்தை விட்டு வெளியே வெளியே போன உடனே அவங்களுக்கு வேறு வேலை இல்லை. சிலர் வீரர்களாக மட்டும் இருந்து மன்னர், சில சின்ன வம்சம் திருச்சிராப்பள்ளியை சுற்றிலும் உள்ள பகுதியில் மட்டும் அந்த ராஜராஜ சோழனை முற்கால சோழர்கள் கொஞ்சம் இடைவெளியில் கொஞ்சம் தகராறு இருந்தப்போ அங்கே போய் கொஞ்சம் ஆண்டிருக்காங்க முத்தரையர். அவர்கள் வந்து பின்னாளில் முத்தரையர்கள் பல இடங்களுக்கு போய் வேட்டையாடுதல் தொழில் தான் போயிட்டாங்க, வேறு வழி இல்லை அவர்களுக்கு. அதனால் காவல்காரன் கோயில் அந்த அம்பலத்துக்கு அம்பலக்காரங்கிறவன் பின்னால் ஊர் ஊருக்கு காவல்காரனாக போகிறான். ஊரை காவல் பார்த்துக்க அப்படின்னு டீக்ரேட் ஆகிறான். டீக்ரடேஷன், அதாவது சமுதாயத்தில் கீழே வைக்கப்படுது. அப்போ கோயில் கோயில் அம்பலத்தை பார்த்து கோயிலை பார்த்து கொண்டிருந்தவன் ஒளிய போடான்ட்டாங்க. பண்டமும் ஆரமும் வச்சுருந்தான் ஒருத்தன். பண்டம்னா பாத்திரங்கள், பாத்திரம் பண்டம்னு சொல்கிறீங்கல்ல, பண்டம் வச்சுருந்தான். அப்புறம் ஆரம், அம்பாளுக்கு உண்டான நாக அலங்கார பொருளாக இருக்குல்ல, பண்டமும் ஆரமும் வைத்தோம்னா பண்டாரம் வெளியே போடான்னு சொல்லிட்டாங்க. அப்புறம் கொஞ்ச நாள் கழிச்சு அவன் சிவனையே நினச்சி வழிபட்டுக்கிட்டு கல்யாணம் பண்ணாமல் இருந்தனால அவன் பேர் அவன் கிடக்கிறான் பண்டாரம். பண்டமும் ஆரம் வைத்தோம்னா பண்டாரம்னு ஒரு கேவலமான சுயநலனை கொண்டு போய் ஆரிய நாகரிகம் வந்தோம்னா பண்டாரம் போயிட்டான். அம்பலத்துக்குரிய அம்பலத்துக்காரன் அம்பலக்காரன் போயிட்டான். பண்டமும் ஆரமும் வைத்தம் போயிட்டான். பூசாரியாக இருந்தவன் தாழ்த்தப்பட்டவனா கீழே சேரிக்கு போயிட்டான். பூசாரிகள் வந்து பறையர்கள், பறையர்கள் வந்து அறிவித்தவர்கள், அறிவிப்பவர். எதுவும் சொன்னால் அவங்க அறிவிப்பாங்க. இறைவன் சொன்ன வாக்கா, மன்னர் சொன்ன வாக்கா, அதெல்லாம் கொண்டு போய் தமுக்கத்தில், தமுக்கம்னா ஒரு பொதுவான மைதானம், அது தமுக்கம்பாங்க, இல்லைன்னா மந்தை வெளிம்பாங்க. இப்போ மந்தை வெளின்னு மயிலாப்பூரில் சொல்கிறீங்களே, அது ஒரு காலம் மந்தை வெளின்னு பொது இடம். அங்கே வந்து தான் வந்து உங்களுக்கு மக்களுக்கு அறிவிக்கிற இடம். மயிலாப்பூரில் என்ன மன்னன் என்ன சொன்னானா தொண்டை நாட்டில் ஒவ்வொரு இடத்துலையும் ஒரு மந்தை வெளி இருக்கும். அப்படி மயிலாப்பூரில் உள்ள மந்தை வெளியில் தான் வந்து அறிவிப்பு, பொது அறிவிப்பு வர்றது. பொது அறிவிப்பு இருக்கிற இடமெல்லாம் வந்து பூசாரிகள் வந்து இந்த பூசாரிகளும் வந்து தாழ்த்தப்பட்ட மக்களாக பறையர்னு போயிட்டாங்க. கோயிலை வைத்திருந்த அம்பலக்காரனும் அவன் அம்பலத்தை இழந்து, கோயில்களை இழந்து, அம்பலத்தை இழந்து கோயிலாக வந்தவொடனே அவனும் வெளியே போடான்ட்டாங்க. பண்டமும் ஆறு வச்சிருந்து கழட்டி விட்டுட்டு அவன் பண்டாரமாக போயிட்டான். என்னுடைய அம்பலம் போயிடுச்சு. அப்போ அம்பலம், சித்தர்கள் இருந்த அம்பலம் எல்லாம் அதான் அதை தான் மறைச்சிட்டாங்களேங்கிற ஆத்திரத்தில் தான் ஆதியில் உள்ள சித்தர்கள் வந்து ஐயையோ இப்படி போயிடுச்சேன்னு தான் ஆரம்பமும் முடிவும் சித்தம்பலம் சித்தம்பலம் சித்தம்பலம்பாங்க. ஒன்று ஆரம்பிக்கும் போது சிற்றம்பலம், பழச மறந்துடாதீங்கடா, சித்தருடைய அம்பலம் தான்டா அது, டேய் இது சித்தருடைய அம்பலம்டா, கோயில் இல்லைடா. ஒவ்வொரு ஊர்லேயும் சித்தம்பலம், ஒவ்வொரு இரண்டு காதை தூர, இரண்டு காதை தூரங்கிறான். ஒரு காதை தூரங்கிறது 15 கிலோமீட்டர் இன்னைக்கு கணக்குக்கு. இரண்டு காதை தூரங்கிறது 30 கிலோமீட்டர். ஒவ்வொரு 30 கிலோமீட்டருக்கும் இடையில வந்து ஒவ்வொரு சித்தர் இருந்தாருங்கிறான். இரண்டு காதை விடைக்கு இடையில் ஒவ்வொரு சித்தர் பிறந்திருக்கிறார்கள். தென்னாடுடைய sivan, சிவனுடைய குடி அத்தனை பேர் சித்தர்கள். இந்த சமுதாயம் நல்லா இருக்கணும் நல்லா இருக்கணும்னு அதிக சித்தர்களை வந்து வைத்து வைத்து வைத்ததுனால தான் இன்றைக்கி ஆன்மீகத்தில் நம்மளாம் உள்ளே புகுந்திருக்கோம். இந்த பெரிய ஆன்மீகம் வந்ததுக்கு யார் காரணம்? சித்தர்கள். சித்தர்கள் எங்கே இருந்தாங்க? அம்பலத்தில் இருந்தாங்க. அந்த சித்தம்பலம், அந்த சித்தம்பலம் வந்து மறைக்கப்பட்டு கோயிலாக வருது. அப்புறம் எல்லா ஊரும் கோயில் கோயில் கோயில்னு வந்துருச்சு. 1930 வந்து வந்து பிரிட்டிஷ்காரன் ராஜ்யத்திலேயே நீதி கட்சிலாம் வருது. அப்போ அவர் வந்து இந்து அறநிலையத்துறையை உண்டு பண்ணுறாங்க, போர்டு, இந்து அறநிலையத்துறை போர்டு உண்டு கொண்டு வராங்க. அப்போ ஹிந்து போர்டு வரும்பொழுது, சேரிட்டபிள் இந்த ஹிந்து போர்டு வரும்பொழுது அந்த ஹிந்துஸ்க்கெலாம் மொத்தமாக வந்து தேவார பாடல் பேரை வச்சு திருக்கோயில்கள்னு வைக்கிறாங்க. திருக்கோயில்கள்னு வந்தது வந்து உங்களுக்கு நமக்கு உவே சாமிநாதையர் தான் முதல் திருக்கோயில்னு வைக்கிறார். உவே சாமிநாதையர் வந்து எல்லா தேவார தலங்களில் உள்ள எல்லா மூலங்களையும் திருப்பி புதுப்பிக்கிறாரு. ஒவ்வொரு ஊராக போய் பார்த்துட்டு உவே சாமிநாதையர் வந்து அதுக்கு அவரே வந்து திருத்தலங்கள் எப்படி போவதுங்கிற புக்கெலாம் எழுதியிருக்கார். உவே சாமிநாதையருங்கிற ஒரு மாபெரும் தமிழ் தாத்தா. அதனால தான் அவர் தமிழ் தாத்தாங்கணும். அந்த தமிழ் தாத்தா படைப்பு தான் அதெல்லாம். தேவாரங்கள்லாம் திருத்தலங்கள் திருத்தலங்கள்னு வந்தாலும் அதுக்கு பேர் திருச்சிற்றம்பலம் தான்.
சார், இப்படி இருக்கும்போது இந்த காஸ்மிக் வேவ்ன்றத நம்ம சயின்டிஃபிக் ரீதியா ஒரு பக்கம் இருந்தாலுமே, அந்த இடத்த மையப்பகுதி நேரிட்ட கோட்ல நிறைய கோவில்கள் அதே sivan கோவில் இருக்குன்னு சொல்றாங்களே சார். ஒரே லைன்ல
அம்மா இன்னைக்கு வந்து கோயில்கள் இல்லாத ஊரில் குடியிருக்க வேண்டாம்னு சொன்னோடனே ஊர் ஊர் கோயில் கட்டிட்டோம். நீங்கள் இந்த நேர் கோடு பிடிங்க, 4 கோயில் வர்றதெல்லாம் உங்களுக்குன்னு சொல்லி எந்த பக்கம் இருந்து கோடு பிடிச்சிங்கனாலும் அம்மா 360 டிகிரி. அதில் நீங்கள் ஏன் திசை பார்க்குறீங்க? திசை உங்களை யார் பார்க்க சொன்னால் இறைவன் படைச்சது 360 டிகிரி.
ஆனா அதுதான் சென்டர் பாயிண்ட்ன்றாங்க. அது எப்படி
நம்ம சென்டர் யாருக்கு சென்டரு? யாருக்கு சென்டரு?
பூமியோட மையப்பகுதின்னு சொல்றாங்களே சார்.
பூமி மைய பகுதின்னு சொல்றாங்க.
பூமிக்கு மையப்பகுதி எங்கம்மா இருக்கும்? அதே உருண்டை, உருண்டைக்கு ஏதுமா மையம்?
அவரு அதுதான் அதனால சிதம்பரம் ரகசியம்லாம் சொல்றாங்களே சார்.
அம்மா உருண்டைக்கு மையம் பாதாளத்தில் இருக்குது. அது 10,000 மீட்டருக்கு கீழே இருக்குது. அந்த 10,000 மீட்டருக்குள்ள ஒரு சென்டரையும் கண்டுபிடிக்க முடியும். சென்டர் அங்கே தான் இருக்குது, அது அனலில் இருக்குது. அதனால தான் அண்ணாமலையை வந்து அனலாக நிற்கிறாருங்கிறோம்ல, அனலான அண்ணாமலைங்கிறோம்ல.
ஜோதி வடிவம்.
பூமியினுடைய உள்ள வந்து உலகம் அப்படிங்கன்னா உல, தமிழ் தான் ஒரிஜினல் வார்த்தை. உல சாதாரண இதில் உல அப்படின்னா அழியக்கூடியதுன்னு அர்த்தம்.
ஓ!
உல அகம், அகம்னா உல அழியக்கூடிய அகம். இந்த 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 பூமியே வந்து அழியக்கூடதுடா, ஏன்டா அப்படி ஆடிக்கிறீங்கிறது தான் உலகம்ங்கிறாங்க. அகர முதல எழுத்தெல்லாம் ஆதிபகவன் முதற்றே உலகு. உலகுங்கிறது அழியக்கூடியது. அதில் அகர முதலாக இருக்கலாம், ஆதிபகவன் இருக்கலாம், எல்லாம் இருந்தாலும் தம்பி அழியக்கூடியது. எல்லாம் பார்த்து ஜாக்கிரதையாக இருங்க அப்படின்னு மீனிங் தான் அது. அது உள்பொருள் வாங்க முடியாது. ஞானம் இருந்தாலும் ஒழிய உள்பொருள் வாங்க முடியாது. உள்பொருள் வந்து உலகம்னா இது அழியக்கூடிய ஒரு பொருள். இதில் உள்ள எந்த பொருளும் அழியும், இதுக்கு நிலையானது யாரும் இல்லை அப்படிங்கிற தத்துவம் தான் சித்தம்பலம்.
ம்.
சித்தம்பலம் உலகெல்லாம் உணர்ந்து ஓதுத்துக்கு அரியவன் தான் சேக்கிழார் அந்த இடத்த பாடுறாரு. அப்போ உலகத்தை அறியக்கூடிய ஒரே இடம் சித்தம்பலம்.
சித்தம்பலம். ஆனா அப்படிப்பட்ட சித்தம்பலம் வந்து எப்படி வந்து ஆகாச லிங்கமா?
அதுமா.